karthigaideepam_serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. துங்கா தீபாவை கீதா நினச்சிக்கிட்டு தீபாவை கடத்தலான்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் சக்தி நர்ஸ் இதை தெரிஞ்சுக்கிட்டு தீபாவை அவங்க கிட்ட இருந்து காப்பாற்றி அவங்க வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் சக்தி நர்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு துங்கா சக்தியை வந்து தேடி கண்டுபிடிச்சி துரத்திட்டு போகிறாங்க. ஒரு இடத்துல சக்தியால் தப்பிக்கவே முடியாது, அப்படியே வந்து துங்கா கிட்ட மாட்டிக்கிறாங்க. துங்கா சக்தியை பிடிச்சி இழுத்துட்டு வந்து காரில் ஏற சொல்லி சொல்கிறாங்க. ஒழுங்கா அந்த கீதா இருக்கிற இடத்த வந்து சொல்லிடு அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும், நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க, அவங்க கீதா கிடையாது, அவங்க தீபா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், முதல்ல அவள் இருக்கிற இடத்த வந்து சொல்லு, ஒழுங்காக சொல்ல போறியா இல்லை உன்னை ஏதாவது நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்ட, உடனே சக்தி வந்துட்டு இல்லை நான் சொல்லிடுறேன், அவங்க கீதா வந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து பக்கத்தில் இன்ஜெக்ஷன் வச்சுருப்பாங்க. அந்த ஊசி எடுத்து அப்படியே வந்து துங்கா கையில் வந்து குத்திட்டு சக்தி அவங்கள தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து கார்த்திக்கும் இன்ஸ்பெக்டர் சரவணவேலும் சக்தி நர்ஸை தேடி வீட்டுக்கு வராங்க. அங்கே கதவை தட்டிக்கிட்டே இருப்பாங்க. உள்ளே இருந்த நர்ஸ் வந்துட்டு, என்ன இது, ஒருவேளை அந்த துங்கா நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இங்கே வரைக்கும் வந்துட்டானோ, நாம் அப்படி பண்ணதுனால இன்னும் கோவத்தோட வந்திருப்பானோ அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தீபா ரூம்ல இருப்பாங்க. வெளியில கார்த்திக் வந்து கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.